இங்கேருந்து பார்த்தா அப்படியே வந்து சர்ச்சு தெரியும். இங்கே பாருங்க சர்ச்.
பார்த்து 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 பொறுமையா சார்.
என்ன ஆண்டி, டீ ஓகேவா? டீ ஓகேவா உங்களுக்கு? ஓகே. முகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் டீ ஓகேவா என்று. பால் ஓகேவா?
எனக்கு குடிச்சாதான் தூக்கம் வரும் நல்லா.
அப்படியா? பால் ஓகே தானே? பால் ஓகே. அப்போ
வா,
எப்படி பால் ஓகேவா? நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க, உங்களுக்கு பால் ஓகேவா?
எனக்கு ஓகே மாதிரி தெரியுது.
என்ன தெரிகிறது? டாய்ஸ் தெரிகிறது. எனக்கு எனக்கு அதான்
அம்மா உங்களுக்குலாம் வேணாமாம்மா?
எவ்வளோ சரியா இருப்பா. நம்ம போய் தூங்கணும், அவ்வளோதான். சரியா
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்லேருந்து அழகாக தெரியுது பாருங்கள் வியூ. செம்ம அழகாக இருக்கும் இது. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம்ஸ் தான் இருக்கும் இங்கெல்லாம். இது வந்து நம்ம ரூமில் நம்ம வந்து பால்கனிலேருந்து பார்க்குறோம். நம்ம பால்கனிலேருந்து பார்க்குறோம். என் பொண்ணு காலைல ஏன்ஸ்டா
Good morning to Velankanni and good morning to
இங்கேருந்து பார்த்தா அப்படியே வந்து சர்ச்சு தெரியும். இங்கே பாருங்கள் சர்ச்சு எவ்வளோ அழகான ஒரு வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் எனக்கு இந்த ரூம் ஆக்சுவலாக இங்கே எடுக்கிறது பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சர்ச்சோட ரூம்ஸ்லாம் வந்து புக் பண்ணுற இடம் இது. நீங்கள் வந்து சாட்டர்டே எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. கூட்டம் இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்க.
பட் பார்த்தீங்கன்னா நேற்று நாங்கள் ஃப்ரைடே தான் வந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஃப்ரைடே தான் வந்தோம். வந்த உடனே காலைல அழகாக ரூம் புக் பண்ணிட்டோம். நிறைய ஷாப்பிங்ஸ் பண்ணோம். அப்புறம் வாசனை பட்டா பரோட்டாலாம் டேஸ்ட் பண்ணிட்டு நல்ல தூக்கம் போட்டுட்டு இப்போ இன்னியோட போங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இன்ஸ்டால போஸ்ட் பண்ணி சொல்லணும்.
அங்கெல்லாம் கொஞ்சம் நில்லுங்க,
ஏய், இருங்கப்பா ஒரு நிமிஷம்.
ஊந்துற போறீங்க. Side side side.
இப்போ எங்க? Good morning.
Good morning. Good morning.
எங்கே போகிறீங்க எல்லாம்? எங்கே கிளம்பிட்டீங்க?
இப்ப நாங்க சின்ன வேளாங்கண்ணி போறோம்.
சின்ன வேளாங்கண்ணி போக போகிறீங்க. அது முன்னாடி சாப்பிட்டீங்களா?
இல்ல, அதுக்குதான்
முதல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு போகிறோம். ஓகே ஓகே ம் ஓகே, வாங்க வாங்க வாங்க.